Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி நேயர்களே வாங்க, மாத பலன் மாதத்தின் வாழ்நாள் பலன்களை போகலாம் வாங்க. ஓகேங்களா? மேசராசி நேயர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரையச்சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? Right, okay. அது உண்டான கால வாரது சொல்லிட்டு இருக்கு. நீங்கள் சனீஸ்வர பகவான் பயணிச்சுட்டு உங்களுக்கு தெரியும். சரி, டைம் ஓடிட்டு இருக்குது, புரியுது. 5 நிமிஷம் பலன் முடிச்சிடலாம். ஓகேங்களா? Right, okay. இந்த மாதங்களில் நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா, அதாவது வந்து சொந்தமாக தொழில் அமைக்கலாம்னு நினைக்கிறோம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொழில் அமைப்பீங்களா? அமைச்சிருவீங்க. தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான யுக்தி இருக்குமா? யுக்தி இருக்கும். அதுக்கு உண்டான ஒரு பொருளாதார வாழ்வாதாரம் இதெல்லாம் பண்ணுவீங்கன்னா ஒரு தொழில் அமையுமான்னு கேட்டிங்கனாக்கா, சொந்தமாக தொழில் அமையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தொழில் அமைக்கக்கூடிய யுக்தி ஆற்றல் இருக்குமா? இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஒரு பக்கம் இருப்போம், நம்ம வந்து இடம் விட்டு இடம் மாதிரி, அதாவது வந்து இந்த ஏரியா வேண்டாம், நாங்கள் வந்து இடம் விட்டு இடம் மாதிரி இருக்கிறோம். இந்த அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, நம்ம வந்து ஈரோடு மாவட்டம் இருக்கிறோம், சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் இருந்தாக்கா தருமபுரி மாவட்டம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி காலத்தத்துவத்தில் நம்ம மேசராசி இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் இந்த தொழிலை தொடங்குனீங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்க யுக்தி அருமையாக சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நம்ம வருமானத்தை ஈட்டுருவீங்களா? அப்போ சொந்த தொழில் மூலியமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில் இருக்குமான்னு கேட்டால் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ பொருளாதாரம் ஈட்டக்கூடிய அளவு இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அது வெறும் பாக்கியமாக இருக்கும். அப்போ இந்த லைனுக்கு போகிற தொழில் இதெல்லாம் இருக்குமா? கரெக்டாக அமையும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு, அதாவது உங்கள் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா டீனேஜ் ஆகிட்டாங்க, ஒரு மெச்சூரிட்டி ஆகிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் தொழில் அமைச்சு கொடுக்கலாம். இந்த காலகட்டங்களில் அவங்கள வச்சு தொழில் பண்ணுறது, அவங்களுக்கு கூட சேர்த்து தொழில் பண்ணுறது காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். அப்போ என்னங்க, அப்போ கூட்டு தொழில் ஒரு கரெக்டாக இருக்கும். அப்போ மனைவி ப்ளஸ் நம்ம குழந்தைங்களோட சேர்ந்து பண்ணுற தொழிலும் இந்த நேரத்தில் நல்லா இருக்கும். எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டிகள் வரும், மனம் கொஞ்சம் சோர்வடையும். சோர்வடையாதீங்க, தொழில் சிறப்பாக அமையுமா? அமையும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பூர்வீகத்து மூலியமாக, ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் ஒரு இடம் போட இருக்குதுன்னா அது மூலியமாக நம்மளுக்கு வந்து ஒரு பண காசு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ஈட்ட தொழில் பண்ணுவோம். அப்போ குழந்தைங்க மூலியமாக, இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பேருக்குள் பட்டப்படிப்பு படிக்கலாம். இந்த காலகட்டங்களில் பட்டப்படிப்பு படித்தவங்க இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு தொழில் தொடங்கலாம். அல்ல பட்டப்படிப்பு வாங்கினவங்க தனியார் கம்பெனியில் போய் வேலை செய்கிறவங்களுக்குலாம் வச்சுக்கோங்க, அவங்க மூலியமாக வருமானத்தை ஈற்றி அவங்க மூலியமாக ஒரு பொருளாதாரம் லோனை வாங்கி நம்ம தொழில் தொடங்கினா இன்னும் அற்புதம் அற்புதம் சூப்பராக இருக்கும். அப்போ குலதெய்வ பேரில் தொழில் தொடங்கினா இன்னும் அருமையாக இருக்கும்.
அதெல்லாம் சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தர்ம கர்த்தா, ஒரு காரியகர்த்தாவும் இருக்கிறீங்க, ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறீங்க, அறக்கட்டளையில் அறக்கட்டளை ஸ்தாபனம் வச்சு அறக்கட்டளை வச்சு நடத்துகிறீங்க, மத தலைவராக இருக்கிறீங்க, ஒரு வாத்தியாராக இருக்கிறீங்க, ஹெட்மாஸ்டராக இருக்கிறீங்க, ஒரு கல்லூரி வச்சு நடத்துகிறீங்க, ஒரு ஆன்மீக ஒரு கூட்டத்துக்கு ஒரு நடத்துகிறீங்க, ஆன்மீக புனித யாத்திரை டூரிஸ்ட் வண்டி வச்சு நடத்துகிறீங்க. இந்த மாதிரி நடத்துகிற அனைவரும் வந்து தொழில் பூரா அற்புதமாக சிறப்பாக இருக்கும், பெரிய பாக்கியமாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் கம்பெனி, இந்த மாதிரி தொழில் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ கோர்ட்டு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிற அனைவருக்கும் வந்து காலகட்டங்கள்லாம் சிறப்பாக நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மனைவிக்கு கூட்டாளிக்கு விட்டு கொடுத்து போவது நல்லாயிருக்கும். அரவணைச்சு போனால் நல்லா இருக்கும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி போகிற தொழில் அனைத்து நல்லாயிருக்கும். அப்போ லோன் வாங்கி போகிறது அனைத்து நல்லா இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல முறையாக அமையும். அதே மாதிரி இளைய சகோதர சப்போர்ட் இருக்குமா? இருக்கும். அப்போ வேலையாட்கள் சப்போர்ட் இருக்குமா? இருக்கும். நான் அடிமை வேலைக்கு தான் போகிறேன்னா இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக அடிமை வேலைக்கு போகிறவங்களும் காட்டி அடிமை வேலை, கூலி வேலை, மாத சம்பளம் பற்றி வார சம்பளம் போகிறீங்க இல்லைங்களா? அவங்களும் அதாவது சுயமாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்பு. அப்போ சுயமாக தொழில் தொடங்கினாலும் நீங்களும் அங்கே வேலைக்காரனாக வேலை செய்யணும். ஒருத்தர் போட்டு உட்காரக்கூடாது, டேபிள் போட்டு உட்காரக்கூடாது. அப்போ சிறு பயணம் அருமையாக இருக்குது. இளைய சகோதர பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு அமைப்பாக ஒரு ஒத்துழைப்போடு இருப்பாங்க. உங்களுக்கு முயற்சிகள் ஓரளவுக்கு திருவினையாக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை மூத்த சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் பாதகமாக இருப்பாங்க. பெருசாக நண்பர்களும் சரி, மூத்த சகோதர சகோதரி சரி, பெருசாக நம்மளுக்கு உதவிகரமாக இருக்க மாட்டாங்க. அது மாதிரி பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அப்போ இரண்டாம் திருமணம் தவிர்த்துருங்க. அப்போ முதல் திருமணம் ஓகே, தடை தாமதமான திருமணம் ஓகே, சிறப்பு, நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூத்த சகோதர சகோதர நண்பர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தூரத்து பயணம், அவங்களோட விரய அவங்களோட சுப விரயம், சுப பயணம் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, டைம் ஆகிடுது. நன்றி, வணக்கம்.